அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
காதில் சவுண்டு சாமி.
ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கறது தானே?
முதல் உபதேசம் வாங்கி 10 நாள்லேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஐயோ, அது மாதிரி இருக்கக்கூடாதுப்பா. முதல்ல டாக்டரை போய் சந்திச்சு, காது டாக்டர்கிட்ட போ. இஎன்டி டாக்டர்னு சொல்லுவாங்க தெரியுமா, அவரை போய் சந்திச்சு.
இல்லை சாமி, மூணாவது உபதேசம் வாங்கினா நின்றுமா?
வேறு என்ன சொல்கிறது உனக்கு? உனக்கு என்ன சொல்கிறது? என்ன வேலை செய்கிற?
நான் கம்பெனி வச்சுருக்கிறேன் சாமி, மெக்கானிக்கு.
எப்பா மெக்கானிக்கு.
மெக்கானிக்கு. ஆமாம்,
உனக்கு அது மேலே எண்ணங்கதா, கடவுள் மேலே எண்ணங்கதா?
கடவுள் மேலே தான் ஏறணும். இப்போ செய்கிறதில்ல, இப்போ வேலை செய்கிறதில்ல சாமி.
அது எப்படி கடவுள் மேலே இருந்ததுன்னா முன் வீல் ஏற்று பின் வீலுக்கு மாட்டுவேன், பின் வீல் ஏற்று முன் வீலுக்கு மாட்டிடுவேன்.
நான்
கடவுள் மேலே
இல்லை, டூ வீலர் மெக்கானிக் கிடையாது, நான் lift mechanic.
Ah
Lift mechanic. Lift. இந்த அப்பார்ட்மெண்ட்லாம் லிஃப்ட்டு போகுது பார்த்தீங்களா?
லிஃப்டா?
அந்த கம்பெனி,
அப்போ போகிற வரணும்லாம் தள்ளி ஓட்டிட்டு போடுவியா? சவுண்டு கேட்டுன்னு இருந்ததுன்னா யார் அவனை பாதி லிஃப்ட் அந்தத்தில் இல்லை நின்று கிடப்பான்.
அந்த கம்பெனி சொந்தமாக வச்சுருக்கேன் நான்.
சவு பாடம் பண்ணால் சத்தம் வரும்பா, அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. அடுத்த சத்தம் என்ன, அடுத்த சத்தம் என்னான்னு போகணுமே தவிர இது ஒன்றையே யோசித்துன்னு கூடாது. எத்தனையாவது பாடம் வாங்கிக்கிற?
2 படம் வாங்கியிருக்கிறேன்.
2 பாடம் வாங்கிக்கிறியா? இன்னும் நிறைய பாடம் வாங்கு.
8 மாதம் ஆயிடுச்சு 2 படம் வாங்கி. அடுத்த மாதம் 3வது படம்.
6 மாதத்துக்கு மேலே தான் ஒரு பாடம் வாங்கணும்.
ஆ
6 மாதத்துக்கு மேலே வாங்கும்போது இன்னும் சத்தம் வரும்.
ஆ
லிஃப்ட் எல்லாம் ஓட்டாத நேரத்துக்கு ஓட்டினேன்னா அவன் அந்தத்தில் விட்டுடுவே நீ. அதனால் ஏன்னா நீ கீழே இருக்கிற வரைக்கும்னா கீழே மேலே இருக்கிறவனை கீழே இறக்குவ, நீ மேலே போட்டீங்கன்னாக்கா அவனோட நின்றுடுவ.
இப்பயே வேலைக்கு போகிறதில்ல சாமி, நான் வேலையை விட்டுட்டேன். எல்லாம் பசங்க
அதனால் இது எல்லாமாப்பா ஒரு விஷயமாப்பா. இது ஆன்மீகத்தில் கடவுளை தேடுறன்னும் போது உசு இந்த அசுந்து சாதாரண வெட்ட வெளியில் போய் நின்னா காற்று சும்மாவே அடிக்கும். ஒரு நல்ல ஜொனியாக இருக்கிற மரம் கெடி அடர்த்தியாக இருக்கிற இடத்துல போனால் ஒரு வண்டு ஒன்று கத்திக்கினே இருக்கும்.
காது பயங்கரமாக நம்பிச்சு எடுங்க சாமி. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல எதுவும் பண்ணுறதெல்லாம் நித்தியாச்சு. ஒரு 8 மாதமா காது பயங்கரமாக நமிக்குது.
நான் பாருப்பா 60 வருஷமாக பார்க்குறேன், இந்த மாதிரி வரமாட்டேந்தப்பா எனக்கு. 60 வருஷம், ஒரு நாள் 2 நாள் இல்லை, 60 வருஷமாக தேடுறேன் இது மாதிரி ஜோன் ஓட்ட விட மாட்டேங்குது காது. ஆனால் காது கேட்க அடைஞ்சு போச்சு இப்போ எனக்கு. கேட்குமான்னு பார்க்குறேன், கேட்க மாட்டேங்குது.
ஏதோ சாமி இப்போது நீங்கள் பிறந்த இந்த மண்ணில் நான் பிறந்திருக்கிறது ரொம்ப நான் வந்து ஒரு பெருமையாக நினைக்கிறேன். நான்
உண்மையாக கடவுளை தேடுறவனுக்கு இந்த மாதிரி எண்ணங்களே வரக்கூடாது. எது ஒன்றா வரட்டும், நான் அங்கேயே செத்து போகிறேன்.
இல்லை ஒரு அது ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக தெரியும் சாமி எனக்கு.
எவ்வளவோ ஆச்சரியங்குது இன்னும். இது என்ன ஒரு ஆச்சரியம், இதுக்கு மேலே ஆச்சரியம்லாம் காத்து கிடக்குது.
உங்களை பார்க்க கடல் கடந்தெல்லாம் வராங்க, எத்தனையோ ஆயிரம் மைல்லாம் தாண்டி வராங்க.
ஆனால் அதுக்குள்ளே போகணும். அதெல்லாம் அதான்பா அதுக்குள்ளே போகணும். நீ இன்னும் நீ 1000 சாமி கும்பிட்டீன்னா கூட இதெல்லாம் அனுபவிக்க முடியாது.
இதோ நான் பக்கத்து தெருலேருந்து வரேன் நான். ஆ
உன் உடலுக்குள்ளவே கடவுளை அறியணும். அப்போது இதெல்லாம் அனுபவிக்கணும். அனுபவிச்சாதான் அதை அறிய முடியும்.
அருமை அருமை சாமி, சூப்பர் சாமி.
அதனால் இதுக்கு பயமோ சந்தேகமோ வந்துடக்கூடாது. வந்ததுன்னா நம்ம அதில் முன்னேற முடியாது. நீ அதை இது இல்லை நான் தேடுறது இது இல்லைன்னு போய்க்கினே இருக்கணும். அப்போ தான் நீ போக வேண்டிய இடத்துக்கு போய் சேருவ. நீ இதையே கேட்டு நின்னா இங்கேயே நின்றுடுவ. அதனால் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் பாடம் பண்ணுறேன். கடவுள் எந்த வழியில் விட்றானோ விடட்டும்.
அவ்வளோதான்.
என் கடமை உன்னை வழிபடுறது. நீ என்ன முடிவு எடுக்கிற, சாவோ வாழ்வோ அது உன்னோட இருக்கட்டும்னு போ. அதான் கடவுள் வழிபாடு. பயம் கயம் கற்பனை எண்ணம் இதெல்லாம் வந்தால் அங்கங்கேயே நின்றுடுவேன். அதை விட்டு தாண்ட முடியாது.
ஆனால் படுத்தா பட்டுன்னு தூக்கம் வந்துடுது சாமி.
நம்ம
படுத்தா பட்டுன்னு தூக்கம் வந்துடுது. அஞ்சு நிமிஷத்தில் தூக்கம், உடனே தூக்கம் வந்துடுது.
நிறைய சாப்பிடுவியா?
ஆ தண்ணியா?
நிறைய சாப்பிடுவியா? சாப்பாடுப்பா, தண்ணியா நான் போகிறேன்.
அதெல்லாம் சாப்பிட நிறைய
எனக்கும் தண்ணிக்கு என்ன சம்மந்தங்குது?
இல்லை இல்லை சாமி, லேசாக தான் சாப்பிடுவோம்.
இல்லை, சாப்பாடு நிறைய சாப்பிட்டா தூக்கம் நல்லா வரும்.
நம்ம தான் ராத்திரியில் ரெண்டே ரெண்டு சப்பாத்தி சாப்பிடுவோம், அதுக்கு மேலே கிடையவே கிடையாது.
சுகர் இருக்குதா?
அவ்வளோதான். ஆ இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் கிடையாது.
சுகர் இருக்குதா? பின்னையா சப்பாத்தி சாப்பிட்ற?
அதுதான் எனக்கு அது சாப்பிட்டா தான் எனக்கு தூக்கம் வரும் டெய்லி.
நான் பாரு ராத்திரிக்கெல்லாம் பரண்டு பரண்டு படம் தூக்கம் வர மாட்டேங்குது. ஏன் தெரியுமா? ரெண்டே ரெண்டு இட்லி கொடுக்குறாங்க, அது பத்தலை.
ஆ
ராத்திரிக்கெல்லாம் பசி எடுக்குது, தூக்கம் வர மாட்டேங்குது.
நல்ல
நல்லா புல்லாக போட்டாங்கன்னா நான் கூட தூங்குவேன். எங்கள் வீட்டில் சொன்ன போதும் போதும் வயசாயிடுச்சு, ரெண்டு சாப்பிட்டு போதும்ன்றாங்க. என்ன பண்ணுறது? என் தலையில் அப்படி பிடிச்சி கட்டிக்கினேன் நான்.
அதுதான் ஆத்மனா சாமி,
தூங்குப்பா. மனுஷன் எவ்வளோ தூங்குறானோ அவ்வளோ மன அமைதி இருக்கும்.
நல்ல தூக்கம் வருது. ம் ம்.
தூக்கம் கெட்டுதுன்னா மென்டலாகிடுவான். இறைவன் இருக்கிறான்னு பேரறிவாளன். அவன் பாரு மனுஷனை பகலெல்லாம் உழைடா, ராத்திரிக்கெல்லாம் தூங்குடான்னான். அந்த தூக்கம்னு ஒரு மனுஷனுக்கு ஒன்று இல்லைன்னா பைத்தியக்காரனாகவே மாறிடுவான். தூக்கம்தான் மனுஷனை லெவலாக வச்சுருக்கிறது. அதனால் தூங்குறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் தூங்குறோம் தூங்குறோம் துண்ணு போட்டு தூங்கினேன்னா உடம்பும் கெட்டு போடும், மனசும் கெட்டு போடும். ஓரளவுக்கு தூங்கணும். எப்பவுமே தூங்கினேன்னா குடும்பம் என்ன ஆகுதுன்னே தெரியாது போடும். அதனால் ஓரளவுக்கு தூங்கணும், ஓரளவுக்கு தொழில் செய்யணும், ஓரளவுக்கு தெய்வத்தை வழிபடணும். ஒரு மனுஷன் இந்த மூணுலேயும் சுற்றி வரணும். ஒரே வேலையில் இருந்தானா உதவாத ஒன்றா போயிடுவோம்.
அதனால் தூக்கம் மனுஷனுக்கு அவசியம். தூக்கம் இல்லைன்னா அவன் மென்டலாக மாறிடுவான், பிரெயின் கெட்டு போடும்.
ஆனால் மனநிலை பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஏது எப்படின்னா போட்டோன்ற மாதிரி ஒரு அந்த நிலை வந்துடும்.
அதனால் நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, நல்லா கடவுளை வழிபடு.
சுயம்புன்னு ஒன்று சொல்கிறாங்க இந்த உலகத்தில்.
ம்
சுயம்புனா என்ன?
ம்
நம்ம குரு பொறுத்த வரைக்கும், சத்குருவை பொறுத்த வரைக்கும் சுயம்புன்னு இந்த உலகத்தில் ஒன்று இல்லை
ம்.
அப்படின்னு சொல்கிறாரு. இது எந்த ஒரே குழப்பமாக இருக்குது. சுயம்புனா என்ன? இல்லை சுயம்பு இருக்குதா? இருந்தால் அது எப்படி இருக்குது?
குருநாதர் சுயம்பு இருக்குதுன்னு சொல்லிக்கிறார், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
எதை சொன்னாருன்னு சொன்னால், இருள் மட்டும்தான் சுயம்பு.
ம்.
அதுதான் அழியாத ஒரு பொருள். அது எல்லா இடமும் நீக்கமர நிறைஞ்சிருக்குது. நாம் என்ன பண்ணோம், ஒரு ஒரு முறையும் அந்த இருளை ஓட்டுறதுக்காக தான் வெளிச்சம் போட்டு காட்டின்னு இருக்கிறோம்.
ம்.
வெளிச்சம் அணைஞ்ச உடனே எது வருது? இருள் தான் வருது. அப்போ வெளிச்சம் தான் வந்துக்கணும் போயினுங்கிறத தவிர இருளுன்றது எப்பவுமே இருக்குது. அப்போது சுயம்பு அப்படின்னா எதுன்னா இருள் தான். மற்றது எல்லாமே சுயம்பும் கிடையாது, குழம்பும் கிடையாது.
ம்.
இருளுக்கு மட்டும்தான் அந்த தன்மை உண்டு. அப்போது ஒரு சிலர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, என்னோட சொந்த காலில் நான் நிற்கிறேன்பா
ம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க சுயம்புன்னு சொல்லிக்கலாம். இப்போ நம்ம குருநாதர் வந்து அம்மா அப்பா பிரிஞ்சு மாடு மேய்க்க விட்டுட்டு இந்த பாதைக்கும் அவரோட வாழ்க்கையில் நடந்த விஷயங்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. ஆனால் அவர் இங்கே இவ்வளோ தூரம் வந்தார். காரணம் என்ன? அவர் ஒரு சுயம்பு. அவருக்கு முன்னோடிகள் யாரும் கிடையாது.
ம்.
அவங்க பரம்பரையிலையோ இல்லை அவங்க அண்ணன் தம்பிலையோ யாருமே கிடையாது. ஆனால் அவரோட வாழ்க்கை எதை பார்த்தாலும் எதை செஞ்சாலும் அதோட முழுமையான விஷயம் எனக்கு தெரிஞ்சு ஆகணும். அது சரியாக தப்பான்றதெல்லாம் அப்புறம். நான் சண்டை தான் கற்றுக்க போகிறேன், பாக்ஸிங் தான் கற்றுக்க போகிறேன்னா பாக்ஸிங்கில் இருக்கிற எல்லா டெக்னிக்கும் எனக்கு தெரிஞ்சாகணும். இல்லை கம்பு சுற்ற போகிறேன்னா அதில் இருக்கிற எல்லா டெக்னிக்கும் தெரிஞ்சாகணும். இல்லை மந்திரம் பண்ண போகிறேன், மோடி வைப்பார். அப்போ மோடி வைப்பாருன்னா அப்போ மந்திர தந்திரத்துலேருந்து எல்லாம் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அப்போ எதை பார்த்தாலும் என்ன அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும், அதில் அறகுறையாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு பக்குவத்தோடு இருந்தது.
ம்.
அதனால தான் இந்த எல்லாத்தையும் தூக்கி போட்டு எல்லாத்தையும் கற்றுக்கணுவர் கடைசியில் எல்லாத்தையும் தூக்கி போட்டார்.
ம்.
இது எல்லாம் போயிடா, புத்தர் தூக்கி போட்டார் பாருங்க, அரண்மனை பொண்டாட்டி புள்ள எல்லாம் போய் இதை தாண்டி வேற ஒரு வாழ்க்கை இருக்குதுன்னு இது வரைக்கும் கற்றுக்கின அந்த எல்லா விஷயத்தையும் தூக்கி போட்டுட்டு இதெல்லாம் போயிடா, இதுதான்டா மெய்.
ம்.
இது மெய்னா இதோட ஆழத்தை நான் பார்க்கணும். ஏதோ வந்தேன் ஒரு மாடு ஓடுற தண்ணி இது ஆற்றுலேருந்து தண்ணி மொண்டு குடிக்கிற மாதிரி நான் குடிக்க மாட்டேன், அதிலே குதிச்சிடுவேன். இது அமிர்தம்னா என்னை காப்பாற்றிட்டோம். ஒரு ஈ ஒன்று வருது, தட்டு ஃபுல்லாக அமிர்தத்தை ஊற்றி வச்சிட்டாங்க.
ஈ ஒன்று உக்காந்து தட்டுக்கு மேலே உக்காந்திங்கன்னு அது மேலே தொட்டு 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 எங்கே உள்ளே ஊந்துருமோன்னு பயந்து பயந்து அந்த அமிர்தத்தை சாப்பிடுது.
ம்.
காரணம் என்ன? அமிர்தம்னா நான் உள்ளே போய் விழுந்தால் கூட எனக்கு மரணம் கிடையாது அப்படின்ற அறிவு அந்த ஈக்கு கிடையாது.
ம்.
அதனால அமிர்தத்தை சாப்பிடும்போது கூட அது பயந்து பயந்து சாப்பிடுது. ஐயோ உள்ளே விழுந்துருமோ உள்ளே விழுந்துருமோன்னு பயப்படுது. மனுஷன் அப்படி இருக்கக்கூடாது. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், இது என்னை காப்பாற்ற போகுதுன்னா அதில் முழுமையாக தன்னை அர்ப்பணிக்கணும். அர்ப்பணித்தால் மட்டும்தான் அந்த பொருளுக்குள்ள இருக்கிற உண்மையான ஞானம் நம்ம வசப்படும். அதுதான் குருநாதரோட வாழ்க்கையில். அப்போ அவரோட வாழ்க்கையில் அவங்க குருநாதர் கொடுத்து 3 பாடம், ஆனால் இன்னைக்கு நமக்கு கொடுக்குறது 18 பாடம்.
18 பாடம்.
அப்போனா என்ன அர்த்தம்? இது எல்லாமே தனக்குள்ள தானே புடம் போட்டு புடம் போட்டு புடம் போட்டு இது தாண்டா பாதை, இந்த பாதையில் போனால் இது இங்கே போகும், இந்த பாதையில் போனால் இது இங்கே போகும்னு தானே உணர்ந்து உணர்ந்து சுயமாக அனுபவிச்சு அவர் மட்டுமே இங்கே சுயம்பா இருக்காரு.
ம்.
இது வேற எங்கேயும் கொடுக்குற பாடம் இல்லை. அப்படி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க சொல்லலாம். நமக்கு தெரிஞ்சு அப்படி யாரும் இல்லை நம்ம குருநாதரை தவிர.
ம்.
மற்றவங்க எல்லாம் ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் மூலியமாக தான் வரும்.
ம்.
இப்போ குருநாதர்னு சொல்லணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்குமா? இந்த பாடங்கள் எதனா தெரிஞ்சுக்குமா? இல்லை நாம் இதில் எதனா புதுசாக எதனா PhD பண்ண போகிறோமா? ஒன்றுமே வாங்கின பாடமே நம்மளால் பண்ண முடியல.
வாங்கின பாடம் பண்ண முடியல.
அப்புறம் புதுசாக எங்கே நம்ம ஆராய்ச்சி பண்ணுறது? அப்போ ஒருத்தர் வாங்கின பாடமே போவோம், எங்கே போதோ தெரியலையே அப்படின்னு போய் முட்டின்னு இல்லாமல் அதில் புது புது விதமாக கண்டுபிடிச்சி இன்றைக்கி அதெல்லாம் நம்மளை அனுபவிக்க வைக்கிறார்.
ம்.
சரி, இந்த அனுபவம் உண்மையா பொய்யா எதைப்பா தெரிஞ்சுக்கிறது? இதை கண்மூடித்தனமாக நம்பிடலாமா அப்படின்னா நீ கண்மூடித்தனமாக நம்ப வேணாம். 18 சித்தர் பாடல்கள் எடுத்துங்க. ஐயா கொடுக்குற பாடங்கள், அதில் நடக்கிற அனுபவங்கள் எல்லாமே இந்த சித்தர் பாடல்களில் ஏற்கனவே சித்தர்களை அனுபவிச்சு பாடல்களை எழுதி வச்சிட்டாங்க. நம்ம ஒரு ஒரு பாடத்துக்கும் ஒரு ஒரு அனுபவத்துக்கும் ஒரு ஒரு பாடலை இதுலேருந்து நம்மளால் எடுத்து சொல்ல முடியும். அப்படின்னா என்ன அர்த்தம்? சித்தர்கள் எதை அனுபவிச்சாங்களோ, அவங்க எது முழுமைன்னு சொன்னாங்களோ அதை எல்லாத்தையும் இவரும் உணர்ந்து நமக்கு முழுமையாக கொடுத்துருக்காரு. அப்போ இவர் யாரு? சாட்சாத் சித்த புருஷர்கள்.
சுயம்.
இந்த மாதிரி வரவங்க மட்டும்தான் சுயம்பே தவிர மற்றதெல்லாம் பாய்சன் தான், சுயம்பெல்லாம் கிடையாது.
எல்லாம்.
யாருக்கும் அந்த அருகதையும் கிடையாது சாமி.
ம்.
தானே வரணும், தானே நிற்கணும், தானே மற்றவங்களுக்கும் சொல்லணும். அப்படி யாராவது இருக்காங்களன்னா அப்படி யாரும் இல்லை.
வரப்போறதும் கிடையாதுங்க ஐயா.
அப்போ சுயம் பண்ணுறதுக்கு அர்த்தம் அது எப்பவுமே சாஸ்வதமாக இருக்கும்.
ம்.
அதுதான் குருன்னு சொல்கிறது. குருவுக்கு அர்த்தமே அவங்க வர்றதும் இல்லை போகிறதும் இல்லை, அவங்க எப்பவுமே இந்த உலகத்தில் இருக்கிறாங்க.
ம். இரவான் பிறவான்ன்ற மாதிரி.
அதேதான் இறைவன் வடிவம் எப்படி மாற்றி மாற்றி எடுத்துன்னு போகிறானோ அவங்களும் அந்த மாதிரி மாற்றி எடுத்துன்னு போகிறாங்க. அவங்க தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்போ எங்கே எது தேவையோ அப்போ அங்கே சாஸ்வதமாக பண்ணிட்டு போயிடுறாங்க. நாம மனுஷன், நமக்கு வரதும் தெரியாது போதும் தெரியாது. குருமார்கள்ன்ற அவ்வளோ பக்குவப்பட்டவங்க. அதனால தான் அவங்கள தலையில் வச்சு கொண்டாடுங்கன்றது.
வேற யாராலும் கொடுக்க முடியாத ஒரு விஷயத்த அவங்க மட்டும்தான் இந்த உலகத்துக்காக பாடுபட்டு கொடுக்குறாங்க. வேற யாராலும் அதை செய்யவே முடியாது. ஒரு ஞானம் கொடுக்குறது வந்து சாதாரண விஷயம் இல்லை சாமி.
ஆமாம்.
தன்னைத்தானே அழிச்சுக்கிறதுக்கு சமம். ஒரு மெழுகு ஊருக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்காக தன்னைத்தானே உருக்குற மாதிரி ஒரு குருவானவர் உலகத்துக்கு எல்லாருக்கும் வெளிச்சத்தை கொடுக்கணும்னு தன்னைத்தானே உருக்குறாரு. அவர் அதை பண்ணாமல் இருந்தால் அவர் ஆகா ஓஹோன்னு இருக்கலாம், எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கலாம், இருக்கிற வரைக்கும் காயகல்பம் பண்ண மாதிரி உடம்பை வச்சுக்கணும் பாதுகாத்து கரை சேரலாம். ஆனால் குருநாதர் அதை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு என்னால் இந்த உலகத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு சாகிறதா இருந்தாலும் செத்து போகிறேன்னு போகிறேன். அவங்க தான் சுயம்பு. மற்ற யாருக்கும் அந்த தகுதி கிடையாது.
ஓ, சுயம்புன்றது வந்து இந்த தான் உண்மையான அர்த்தம்.
இதுதான் அர்த்தம்.
ஏன்னா சில பேர் சுயம்பா கல் வந்தது, நான் சுயம்பா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம் பூமி இல்லைன்னா கல் வருமா?
ம்.
அப்போ அந்த கல்லுக்கு ஆதாரமாக பூமி இருக்குதுல்ல, அப்புறம் அது எப்படி சுயம்பாகும்?
ஆமாம்,
பூமியே செய்யப்பட்டதானே சாமி?
அதுதான் ஒரு பொருளுக்கு முன்னாடி ஒரு பொருள் இருக்குதுன்னா அப்போ சுயம்பு கிடையாது.
எல்லாமே.
எதுக்குமே ஆதாரமே இல்லைன்னா எது நிற்குதோ அது மட்டுமே சுயம்பு. எது ஆக்கவும் முடியாதோ எது அழிக்கவும் முடியாதோ அது மட்டுமே சுயம்பு.
பூமியில் தோன்றது அத்தனையுமே வந்து சுயம்பு கிடையாது,
சுயம்பு தான், எதுவுமே சுயம்பு கிடையாது. ஒரே ஒரு பொருள் மட்டும்தான், இருள் மட்டும்தான்.
உருவாக்கப்பட்டது.
அந்த இருளான இந்த உலகத்துல
இல்லை, பூமியிலேருந்து ஒரு தானா தோன்றுச்சு, இங்க லிங்கம் தோன்றுச்சு, இங்க வந்து அம்மன் தோன்றுச்சு, அதுதான் அது செய்யப்பட்டதானே, அது
எங்கேருந்து வந்தது? மண்ணுலேருந்து தானே வந்தது. அப்போ அந்த கல்லை பாதுகாத்துன்னு ஒரு மண் இருந்ததுல்ல, அப்புறம் அது எப்படி சுயம்பாகும்?
செய்யப்பட்டது.
சுயம்புனா இந்த அண்டவெளியில பூமியெல்லாம் சுற்றி கிடையாது, சுற்றி நிற்குது, சும்மா சுத்தலை. சூரியன்ற ஒரு பொருள் அதை ஈர்த்து பிடிச்சி வச்சுனுக்குது. சூரியன் இல்லைன்னா தானே அங்கே ஒரே கண்ட்ரோலில் சுத்துமா? காணப்படும். நம்மளை இந்த பூமியிலேருந்து பறந்து போகாமல் புவியீர்ப்பு புசை ஈர்த்து பிடிச்சின்னு கிடக்குது. அது இல்லைன்னு சொன்னால் நாமளும் அந்த இடத்துல பறந்துடுவோம். இங்கே ஒன்றுமே இருக்காது. ஏதோ ஒரு பொருளுக்கு ஏதோ ஒரு பொருள் அடிப்படைன்னு காப்பாற்றினுக்குது. ஆனால் சுயம்புனா என்னன்னா அதை தோற்றமும் இல்லை ஒடுக்கமும் இல்லை, இறைவனும் இருளும் மட்டுமே சுயம்பு. அதை போல் இந்த உலகத்தில் குருமார்கள் மட்டுமே சுயம்பு. அதுவும் நம்ம குருமார்கள் கன்ஃபார்மாக சுயம்பு.
இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு ஒன்று பார்க்கும்போது ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேங்க. நம்ம ஆசிரமத்தில் நிறைய அனுபவங்கள் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க, நிறைய சீடர்கள் அதில் அனுபவம் பெற்றிருக்காங்க. அதில் ஒரு சில சீடர்கள் வந்து நம்ம ஐயாவுடைய அற்புதத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அது எல்லாருக்கும் வெளி உலகத்துக்கு தெரியணும். ஏன்னா அவங்க வந்து வெளிக்காட்ட மாட்டாங்க, ஆனால் வெளி உலகத்துக்கு தெரியணும். அது ஒரு சில விஷயங்களில் ஒன்று ஒன்று மாதம் மாதம் ஒரு பௌர்ணமிக்கு சொல்லலாம்னு ஒரு ஐடியா வச்சுருந்தேன். அது இந்த பௌர்ணமிலேருந்து ஆரம்பிக்கலான்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். சொல்லலாமா சாமி? அது ஒன்றும் இல்லை, நம்ம குரு சமாதி ஆகி ஒரு சீடருக்கு, நம்ம ஆசிரமத்தில் ஒரு சீடருக்கு அவர் இந்த இது வந்து நம்ம சத்குருவோட அனுபவம், அதாவது அற்புதங்கள். அதில் நம்ம ஆசிரம சீடர் ஒருத்தருக்கு பாடத்தில் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் சமாதி ஆயிட்டார். சமாதியிலிருந்து எழுந்து வர்றாரு. சமாதியிலிருந்து எழுந்து அந்த இடத்துலேருந்து வரா மாதிரி அங்கேருந்து வராராம். இவரும் அந்த சீடரும் வராராம். அப்போது அவர் வந்து சொல்கிறாராம் என்னன்னு, என்னிலே இருந்த ஒன்றை யாரும் இங்கே அறிந்ததில்லை. எப்படி? என்னிலே இருந்த ஒன்றை இங்கு யாரும் அறிவார் இல்லை, ஆனால் உன்னிலே இருப்பதை நீ அறிந்து கொள் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாராம் அவர். இப்போ இங்கே நடக்கிறத வச்சு பார்க்கும்போது அந்த சீடர் அன்னைக்கு அந்த அனுபவத்தை சொல்லும்போது சரி ஏதோ ஒரு சொல்கிறாரு அப்படின்னு இருந்த விஷயம் இன்னைக்கு நடக்கிறத வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப ஒத்து போகுது. இது கிட்டத்தட்ட 2-2.5 வருஷத்துக்கு முன்னாடி, 2 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன், அது நடந்திருக்குது அவருக்கு. அவர் சொல்லியிருக்காரு. அப்போது இந்த மாதிரியான அற்புதங்கள் நிறைய அவர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். மாதம் மாதம் ஒன்று ஒன்று சொல்லணும்னு நினச்சேன், இந்த மாதம் ஒன்று சொல்லியிருக்கேன். அப்போது அவர் சொன்ன வார்த்தை என்னன்னா, என்னிலே இருந்த ஒன்றை யாரும் இங்கே அறிவார் இல்லைன்னுட்டார். இங்கே எனக்குள்ளே இருக்கிற விஷயத்தை யாரும் இங்கே அறியறதுக்கு யாரும் இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டாராம். ஆனால் இதெல்லாம் நீ யோசிக்காத, நான் கற்றுக் கொடுத்த பாடத்தின் மூலிமா உனக்குள்ளே இருக்கிறத நீ அறிஞ்சிக்கோ, நீ அதையும் இதையும் பார்க்காத அப்படின்னு சொல்லி அது சொன்ன மாதிரி அந்த சீடர் என்கிட்ட சொன்னார். அவர் சொல்லும்போது குருவும் இருந்தார். அவர் கூட நான் இங்கே இருக்கும்போது அது நான் கேட்டதுனால நான் சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை. இது நம்ம எல்லாருமே வந்து இது மாதிரி அனுபவங்களை நம்ம பாடத்தின் மூலியமாக எடுக்கணும். என்ன சாமி?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம குருநாதர் மிகப்பெரிய அற்புதங்களாக நிகழ்த்துகிறாரு.
நீங்கள் என்ன?
ஆனால் இது யாருக்கு புரியும்னா, உண்மையான சீடர்களுக்கு, நல்ல பாடம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி தெய்வீக அனுபவங்கள் நல்லா கிடைக்கும். எல்லாருக்கும் கிடைச்சிட போகிறது கிடையாது. அப்போ சமாதியிலேருந்து ஒருத்தர் வந்து அதை விளக்கப்படுத்துறாரு பாருங்க. இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் காரணம் என்ன? யாருக்குமே என்னை புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை. நான் எதுக்காக வந்தேன், என்ன பண்ணின்னு இருந்தேன், என்னோட நோக்கம் என்னன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு சக்தி இங்கே யாருக்குமே இல்லை. சரி, யாருக்குமே இல்லை, நீ கவலைப்பட்டு உட்காந்துக்காத. உனக்கு நான் ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்துட்டேன், அதில் நீ முழுமையாக இருந்துக்க, இதை பற்றிலாம் நீ கவலைப்படாத. யார் சொல்லுவா? மனம் இல்லாத மன்னவனால் மட்டும்தான் அதை சொல்ல முடியும். மனம் இருந்ததுன்னா எல்லாம் இப்படி பண்ணுறாங்களே, நான் கட்டி வச்ச ஆசிரமத்தில் இப்படி நடக்குதுன்னு ஒரு சராசரி மனுஷன் மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி பேசலை. சமாதியிலேருந்து வந்து ஒருத்தர் பேசுகிறாருன்னா அது சாதாரண விஷயம் இல்லை.
கடவுள். அவருக்கு மனுஷன் பேதம், மனுஷனை பிரித்து பார்க்குற சக்தி இல்லை அவங்களுக்கு.
சிவம் சாமி.
எல்லாம் நான் படைச்சது தான், ஆனால் எதுவுமே நான் என்னை உணரல, இறைவனாக தான் பேசுகிறான். நான் படைச்ச உலகத்தில் என்ன புரிஞ்சுக்கிற அளவுக்கு பக்குவம் யாருக்குமே இல்லைடா நான் அவன் வேதனைப்படுற மாதிரி நான் உருவாக்கின இந்த சீடர் கூட்டத்தில் என்ன உணர்றதுக்கு, நான் என்ன வந்தேன் என்ன சொன்னேன் அப்படின்றத புரிஞ்சுக்கிறதுக்கு இங்கே யாருமே இல்லை. ஆனால் ஒவ்வொரு சீடருக்குள்ளேயும் நான் ஒரு விஷயத்தை பதிய வச்சிருக்கிறேன். இதெல்லாம் பார்த்து யாரும் வேதனைப்படாதீங்க. அவங்கவுங்களுக்குள்ள நான் பதியம் போட்டதை எப்படியாவது கட்டி காப்பாற்றி அதை ஒரு விருட்சமாக மாற்றுங்க. அது ஒருத்தர் சமாதியிலேருந்து வந்து சொல்லிட்டு போகிறார். யார்? நம்ம குருநாதர்.
இதான் எல்லாரும் கரை ஏறுறது சொல்லுவாங்க.
அன்னைக்கு அந்த சொன்னதுக்கு அர்த்தம் இதெல்லாம் நடக்குது. இப்போ நாம் இப்போ நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ இது எதுக்குமே வருத்தப்படக்கூடாது. இதெல்லாம் அறியாமையில் நடக்குது, அப்படிதான் எடுத்துன்னு போனோம். இதெல்லாம் குருநாதரோட அந்த பெருமையை அந்த ஞானத்தை அறியாமல் நடக்கிற விஷயங்கள். ஒருவேளை இதை உணரும் போது மாறுவாங்களோ என்னமோ தெரியாது. மாறினா சந்தோஷம். பார்ப்போம். காலமும் கடவுளும் குருநாதரும் தான் காப்பாற்றணும்.
சரி,
பார்த்துக்கலாம், எல்லாம் மாறும்.
கண்டிப்பா.
இதே மாதிரி அற்புதங்களை நிறையா இருக்குது. மாதம் மாதம் ஒன்று ஒன்று நான் சொல்கிறேன். ஏன்னா ஐயா கிட்ட நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ சில இதுக்கு நான் அப்போ அந்த அவர் கூட இருக்கும்போது இதை நான் வெளிக்காட்டணும்னு சொன்னேன். இவர் அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி சொன்னார். சில விஷயங்கள் நம்ம சொன்னால் தான் மக்களுக்கும் பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் உலக மக்களுக்கும் தெரியும். ஏன்னா சுயம்புக்கு என்ன விளக்கம் கொடுத்தாரோ அதே தான் இது இங்கே நடக்குது. அதுக்கு தான் இப்போ சொல்ல வந்தது, வேற ஒன்றும் இல்லை. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம்.
ஆத்மான சமயத்தம்.